ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது இவ்வளவு வித்தியாசமான பெயர்களா அப்படின்னு எனக்குமே வந்து ஒரு செகண்ட் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. யாருடைய நேம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரை வெள்ளித்திரை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திரை உலகத்துலையுமே ரொம்பவே பிரபலமான ஒரு ஜோடி தான் கவிஞர் ஸ்நேகன் அண்ட் கன்னிகா. இந்த கப்பல் இவங்க வந்து பிரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெண் பேபி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபியூ வீக்ஸ் பேக் அழகான அப்டேட்மே கொடுத்துருந்தாங்க. இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேத்திக்கு ஒரு அழகான போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குருநாதர் மாதிரி ஸ்நேகன் அவர்களுக்கு பிக் பாஸ் சீசன் ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க ஆக்டர் கமல்ஹாசன். ஈவன் ரெண்டு பேரும் ஒரே பார்ட்டிலையுமே இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு அவங்க அப்போல இருந்து பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்பயுமே ரெண்டு குழந்தையோட அவங்க அவர்கிட்ட போயிட்டு பிளெஸிங் வாங்கியிருக்காங்க. அப்போ தங்க வளையல வந்து கிஃப்டா கொடுத்திருக்காங்க ரெண்டு பெண் குழந்தைக்கும். அதை வந்து அழகான கேப்ஷன் மூலமா ஸ்நேகன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. காதலர் தினத்துல எங்களுடைய தங்க மகள்களுக்கு தங்க வளையல்களோடு காதல் கவிஞர் ஸ்னே சாரி கன்னிகா ஸ்நேகன் என்ற பெயரையும் கவிதை கன்னிகா ஸ்நேகன் என்ற பெயரையும் அணிவித்து வாழ்த்திய எங்கள் தலைவர் பத்மபூஷன் கமல்ஹாசன் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு டாட்டருக்கும் என்ன நேம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. கமல் சார் தான் பேரே வச்சிருக்காங்க. தமிழ் மீது அதிகமான பற்று வந்து நம்ம ஸ்நேகன் அவர்களுக்கு இருக்கு. நிறைய சாங்ஸுமே வந்து அவர் எழுதுறதோட இல்லாமல் நிறைய கவிதைகளுமே எழுதியிருக்காரு. ஒரு பாப்புலரான ஒரு போயட்டும் கூட. ஸோ அந்த தமிழ் பற்றால அவர் வந்து பார்த்தீங்கன்னா காதலர் தினத்தன்னைக்கு காதல்னு ஒரு பெண் குழந்தைக்கு பேரையும் இன்னொரு பெண் குழந்தைக்கு கவிதை அப்படின்ற பேரையும் வச்சிருக்காரு. நிஜமாவே ரொம்ப வித்தியாசமான பெயர்கள் தான். பெயர்கள் வித்தியாசமா இல்லை, இது வரைக்கும் யாருக்கும் வைக்காத பெயர்களா அவங்க வச்சிருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான பேரை வச்சு அவர் வந்து அந்த விஷயத்த சோசியல் மீடியாலையும் ஷேர் பண்ணி எல்லாருமே வந்து அவருக்கு விஷஸ குவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள். பேரு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.